tsunami என்னும் ஆழிப்பேரலை தமிழ்நாட்டின் கடற்கரையை தாக்கி ஒன்பது ஆண்டுகள் உருண்டோடி விட்டன. ஆனாலும் அதன் நினைவுகள் இன்று வரை நீங்காது நிலைத்து நிற்கின்றன. அந்த நினைவுகளின் சில துளிகளை பதிவு செய்கிறது இந்த வார சுவடுகள். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்திய பெருங்கடலில் ஏற்பட்ட ஆழிப்பேரலை தமிழ்நாட்டில் ஏறக்குறைய எட்டாயிரம் உயிர்களை குடித்தது. அந்த ஆழிப்பேரலை கொள்ளையடித்து சென்ற வாழ்வும் வளமும் மெல்ல மெல்ல திரும்பிக் கொண்டிருக்கிறது. அந்த ஆழிப்பேரலையின் பத்தாவது நினைவு தினத்தில் பெரும்பாலான மக்கள் அந்த ஆழிப்பேரலையின் நினைவுகளிலிருந்து மீண்டு மேலெழுந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சிலருக்கு அந்த ஆழிப்பேரலை ஏற்படுத்திய வடுக்கள் இன்னும் ஆறாமலேயே இருக்கின்றன. அப்படிப்பட்டவர்களில் ஒருவர்தான் சண்முகவேலு. ஆழிப்பேரலையால் கடுமையாக தாக்கப்பட்டு குற்றுயிரும் குலையுயிருமாக மீட்கப்பட்ட அவருக்கு அப்போது உதவித்தொகையும் ஒரு வீடும் வாக்களிக்கப்பட்டது. அவருக்கு அன்று உறுதியளிக்கப்பட்ட அந்த உதவித்தொகையும் ஒரு வீடும் இன்னமும் வந்து சேரவில்லை. இப்போதும் தினந்தோறும் அவர் அரசாங்கத்துக்கு மனு போட்டுக் கொண்டுதான் இருக்கிறார். இது அந்த ஆழிப்பேரலையின் துயரை விட கொடுமையானது என்று அவர் உணர்கிறார்.
tsunami வந்தப்ப எனக்கு வந்து காலை காலையில் தூங்கி எந்திரிக்கும் போது வந்துருங்க. உடனே வெளியில வந்து வீட்டுக்குள்ள போய் பெட்டியெல்லாம் எடுக்க போனேன். பெட்டியை தூக்கிட்டு தூக்கிட்டேன். உள்ள இருந்து தூக்கிட்டு வெளியில வரும்போது அலை அடிச்சது. அலை அடிச்சு வந்து தூக்கி மேலே வரைக்கும் கொண்டு போய் கீழே உள்ள சொறி மண்ணு மண்ணு உள்ள சொருவிடுச்சு. சொருவிட்டு நான் திரும்பி என்ன பண்ணும்போது எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியலைங்கய்யா. அங்கேருந்து ஜிஹெச்சுக்கு ஆஸ்பத்திரி கொண்டு போயிருந்தாங்க. அங்கதான் ரெண்டு மூணு மாசம் எனக்கு கடிச்ச பிறகுதான் டாக்டர்ஸுங்கெல்லாம் சொன்னாங்க, நீங்க குடல்ல ஹோல்ஸ் விழுந்திருக்குது, ஈரல்ல இது பண்ணி அடிபட்டிருக்குது, ரொம்ப நாள் ஆகும் சரியாகுது, ரொம்ப நாள் ஆகும், நீங்க கடினமான வேலை எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு டாக்டரை இது பண்ணி டாக்டர் எல்லா டாக்டருங்க எல்லாம் சர்டிபிகேட் எல்லாம் இது பண்ணி கலெக்டர்கிட்ட ஒப்படைச்சாங்க. மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. ஒப்படைச்சு அவங்க என்ன பண்ணாங்க, எல்லாம் எடுத்து இவருக்கு இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி வறுமை கோடு வறுமை கோடுல சேர்த்தாங்க. இனிமேல் வந்து உங்களுக்கு எல்லா இதுவும் அரசாங்கம் செய்வாங்க, குடியிருப்பு கொடுத்துருவாங்க, உங்க பிள்ளைகளுக்கு படிப்பு உதவி பண்ணுவாங்க, பிறகு உங்களுக்கு வாழ்வாதாரம் ஏற்பாடு செய்வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அம்மா நேரடியா வந்து ஆஸ்பத்திரியில வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு இவருக்கு நிதியில இருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னாங்க. சொன்னது வந்து இது வரைக்கும் இன்னும் எனக்கு கொடுக்கவே இல்லை. அது அப்படியே நின்றுச்சுங்க. நின்னதுல இருந்து அதுக்கு பிறகு வந்து எனக்கு குடியிருப்பு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி இடம் பார்த்து கொடுத்தாங்க. அந்த இடம் வந்து கொத்தடிமைகளுக்கு கொடுத்த இடத்துல போய் போட்டாங்க. கொத்தடிமை இடத்துல கொடுத்தோன்னே அவங்க சண்டைக்கு பிரச்சனையாகி அவ கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் ஐயா என்ன சொன்னாங்க, நீங்க வேண்டாம், உங்களுக்கு நான் உங்க ஏரியாவிலே பார்த்து இடம் பார்த்து tsunami குடியிருப்பு கட்டித்தரேன் அப்படின்னு சொன்னாங்க ஐயா. சொல்லி இது வரைக்கும் வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணல. கேடா மாவட்ட ஆட்சியர் வந்து இவருக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு சொல்றாரு. ஆனா டிஆர்ஓ ஐயா தான் ரொம்ப லேட் பண்ணி எனக்கு இது பண்ணி நின்று வச்சு. ஆனா அம்மா வந்து நல்லா ஆதரிச்சாங்க. அம்மா வந்து ஆதரிச்சு என் உயிரை காப்பாத்தி எனக்கு வாழ்க்கை கொடுத்தாங்க, எல்லாம் வழி பண்ணி கொடுத்தாங்க. ஆனா அதிகாரிங்க தான் என்னைய கண்டுகொள்ளாம இது வரைக்கும் ரொம்ப இதா விட்டாங்க.
ஆழிப்பேரலைக்கு தனது மூன்று வயது மகன் வசந்தை பறிகொடுத்த கிருஷ்ணவேணிக்கு கண்ணீரே வற்றி போய்விட்டது. இன்றைக்கு அவரோடு வசந்தும் இல்லை, அவருக்கு உறுதியளிக்கப்பட்ட வீடும் வந்து சேரவில்லை.
காலையில ஒன்பதரை மணி போல tsunami வந்துச்சு. பசங்களாம் வீட்டில தான் வச்சுன்னு இருந்தேன். சரி ஞாயிற்றுக்கிழமெல்லாம், அதனால சரி பசங்களாம் குளிப்பாட்டி துணி போட்டு அப்பதான் சாப்பிட உட்கார வச்சிருந்தான். உட்கார வச்சிருந்தோடனே அலை வந்துச்சு. அலை வந்து ஒண்ணுமே பண்ண முடியல. அப்படியே வீடே ஃபுல்லா மூடி குழந்தைங்கெல்லாம் உள்ளே கொஞ்சி போய். அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்காரர் வந்து பயிர் சர்வீஸ் வந்து இருந்துச்சு. அப்ப போய் அவர் ஹாஸ்பிட்டல்ல இட்டுன்னு போய் சேர்த்து அங்கே எங்க மாமியார் இறந்துட்டாங்க. மூணு நாள் பொறுத்தா இருந்தாங்க. என் பையனை மூணு நாள் பொறுத்து அங்க ஓலை வீட்டுல இருந்து எடுத்தாங்க. அவரு அதான் ஒரு மாதிரி இந்த மாதிரி tsunami ல குழந்தைங்களாம் போ போனதுனால அப்படியே ஒரு மென்டல் மாதிரி ஆயிட்டாரு. அப்புறம் என் பொ என் பொண்ணு ரொம்ப சீரியஸ் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி வச்சிருந்தாங்க. அட்மிட் பண்ணி என் பொண்ணே ஒரு மாசம் பொறுத்து தான் வெளியே நல்லா ஆக்கிட்டுன்னு வந்தோம். இட்டுன்னு வந்தா அதோட அங்க இல்லவே இல்லை. பயந்துக்குன்னு சரி அங்க இருந்தா திருப்பி tsunami வர சொல்லிட்டு பயந்துன்னு நாங்க வந்துட்டோம். வந்து இப்போ இங்கதான் வீட்டுக்கே என்கொயரி எத்தனையோ வாட்டி வந்து வந்து போனாங்க. அப்ப கூட வீடே கொடுத்த பாடே கிடையாது.
சென்னை சீனிவாசபுரத்தைச் சேர்ந்த வீரமணி பல குழந்தைகளின் உயிர்களை tsunami பேரலையிலிருந்து பாதுகாத்தார். ஆனால் அவரது உயிர் ஆழி பேரலையில் போய்விட்டது. அவரது மகன் ராகேஷ் ரோஷன் தனது தாயின் கடும் உழைப்பில் இப்போது பொறியியல் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார்.
அவரு ஜாகிங் போறேன்னு போயிட்டாங்க பீச்சுக்கு. நான் நானும் எங்க கசின் ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்களும் வீடியோ கேம்ஸ்லாம் விளையாடிட்டு இருந்தோம். தங்கச்சியும் அம்மாவும் வந்து தண்ணிலாம் பிடிக்க, தண்ணி லாரிலாம் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு தண்ணி பிடிக்க போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல வந்து எல்லாரும் கத்த சவுண்ட்லாம் கேட்டு, தண்ணி வருது தண்ணி வருது அப்படின்னு கத்துற சவுண்ட் கேட்டுது. போய் வெளில பாக்குறதுக்குள்ள ஏதோ லைட்டா தண்ணி வந்த மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வந்து ஃபுல்லா இடுப்பு வரைக்கும், எனக்கு அப்போ வந்து நெஞ்சு வரைக்கும் அவ்வளோ அவ்வளோ வந்துடுச்சு தண்ணி. எங்க அம்மாவும் எங்க கசின் ஒருத்தவங்க தான், அவங்க வந்து என்ன தூக்கி, எங்க கசின் என்ன தூக்கிட்டு, எங்க அம்மா வந்து என் தங்கச்சியை தூக்கிக்கிட்டு அவங்க பாட்டு அங்க மசூதி பக்கம் இருக்க பில்டிங்ல ஏறி நின்ட்டாங்க. அப்பாவுக்கு வந்து அவரு போனையும் வீட்டுல வச்சுட்டு போயிட்டதுனால எந்த தகவலும் இல்லை, அவரை பத்தி எதுவுமே தெரியாது. அதுக்கு அடுத்ததான் போன் வந்தது, இந்த மாதிரி அவரு அந்த மலர் ஹாஸ்பிட்டல் அந்த பிரிட்ஜு கீழே இருக்காங்க அப்படின்னு. tsunami வந்து ஒரு வருஷம் கழிச்சு எங்க அம்மா ஜாப் கிடைச்சது. ஜாப் வந்து அவங்களுக்கு புதுசு, ரொம்ப டோட்டலா எதுவும் தெரியாது. அன்னி வரைக்கும் ஜாப் போகாம இருந்தவங்க போயிட்டு முடிஞ்ச அளவு ரொம்ப கம்மியா தான் சேலரி ஸ்டார்டிங்ல வந்தது. இன்ஜினியரிங் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன். அதுல வந்து பேங்க் ஃபீஸ் வந்து ஒன் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் சொன்னாங்க. முடியல அவ்வளோ கட்டணும்னு. முடிஞ்ச அளவு கடன் வாங்கி கட்டினாலும் இன்னும் நிறைய பெண்டிங் டியூல இருக்குன்னு சொல்லிட்டு பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருந்தோம். பேங்க் லோனையும் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட சர்டிபிகேட்ஸ்லாம் வேணும்னு சொல்லிட்டு அதையும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல.
ஆழிப்பேரலை விட்டுச் சென்ற தடங்களை தேடி கிழக்கு கடற்கரை சாலையில் பயணித்தோம். ஆழிப்பேரலையின் நினைவுகள் இன்னும் மக்களை விட்டு முழுமையாக அகலவில்லை. துயரங்களின் கதைகள் மட்டுமல்ல, நம்பிக்கைகளின் கதைகளும் நிறையவே கிடைத்தன. இயற்கையின் முன்பு நம்மால் ஈடு கொடுக்க முடியாது என்பதுதான் tsunami நமக்கு சொன்ன பாடம் என்று சொல்கிறார் கானத்தூர் ரெட்டிக்குப்பத்தைச் சேர்ந்த ஆறுமுகம்.
அன்னைக்கு நல்ல மீன் எனக்கு கடற்கரை ஓரமே போட்டுங்களை வச்சுட்டு எல்லாம் மீன் இது பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து திடீர்னு வந்து ஒரு பெரிய அலை, அவங்களுக்கு தெரியல. அது தொழில் ரீதியா போகும்போது எவ்வளவு இதெல்லாம் பார்த்துருக்காங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு அலையை பார்த்ததில்ல. கடல் அலை வந்து கடற்கரை ஓரத்துல ஒரு பெரிய, அதாவது எழுப்புதல் மாதிரி ரைஸ் பயங்கரம். செகண்ட்ல ஒரு நாலு கிலோமீட்டர் அலை பயங்கரம் எழும்பி வருது. ஒரே அடிச்சு வந்து அப்படியே மூடிட்டு எல்லாருமே அங்க இருக்க வந்து பயங்கரமா அலை வந்து மூடி போட்டு இருக்க வலைகள்லாம் எல்லாத்தையும் அப்படி இழுத்துருச்சு.
அந்த பேரலைகள் நம்மை தாக்கிய போது அதற்கு tsunami என்றொரு பெயர் இருக்கிறது என்பதே நமது மக்களுக்கு தெரியாது என்பதை நினைவு கூர்கிறார் ஸ்ரீதர்.
தொழில் போயிட்டு வந்து மீன்லாம் பேசிட்டு வலையில வளைச்சுன்னு இருக்கும்போது கடல் அலை அதிகமாக வந்தது. tsunami ன்லாம் எங்களுக்கு தெரியாது. கடல் அலை அதிகமாக வந்து சரி எப்பவும் அமாவாசை பௌர்ணமி டைம்ல அலை வரும் அந்த மாதிரி நான் நினச்சிட்டு கேர் பண்ணாமல் அப்படியே இருந்தது சார். ஃபர்ஸ்ட் டைம் அலை வந்து அதே மாதிரி வந்துட்டு போயிடுச்சு, கொஞ்சம் சேதனம் ஆயிடுச்சு. சரி பௌர்ணமி அந்த மாதிரி வரும். செகண்ட் டைம் அதே மாதிரி அலை வந்தது சார். அதே மாதிரி அதுவும் எங்களுக்கு தெரியல. மூணாவது டைம் அலை வந்து போது தான் எங்களுக்கு பயம் வந்துச்சு. அப்புறம் tsunami ன்னு தெரியாது.
கடலோர கிராமங்களின் பொருளாதார மேம்பாட்டுக்கு கல்வி மிகவும் அவசியம். ஆனால் கடலோர மீனவ கிராமங்களின் குழந்தைகளுக்கு மேல் படிப்புக்காக வங்கிகள் கடன் கொடுக்க தயங்குகின்றன என்று கவலைப்படுகிறார் கடப்பாக்கம் மீனவ குப்பத்தைச் சேர்ந்த ராஜேந்திரன்.
படிக்கிற பசங்களுக்கு முன்னேற்றம்னா கல்வியில் யாரும் எங்க முன்னேற்றம் யாரும் அடையல சார். மீனவருங்கள எல்லாம் படிப்பு அரை படி அரைங்குறை படிச்சுட்டு எல்லாம் வீடு தான் இருக்குதுங்க. கேட்டால் பேங்க்கில் கடன் கொடுக்க மாட்டாங்க, செக்யூரிட்டி கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து பசங்க படிக்க முடியல.
tsunami மறுவாழ்வு வீடுகளுக்கு இன்னமும் பட்டா கிடைக்கவில்லை என்று ஏங்குகிறார் ஆலம்பரை குப்பம் ஊர் தலைவர் சிதம்பரம்.
என்ஜிஓக்கள் மூலியமா நூத்தி எண்பத்தி ரெண்டு வீடுகள் எங்களுக்கு கட்டி கொடுத்தாங்க. ஆனா வீடுகள் கட்டி கொடுத்தோம் எங்களுக்கு மனநிறைவு கிடையாது. அதுக்கான வந்து டாக்குமெண்ட் கிடையாது, ஒரு எழுத்துக்கள் கிடையாது, கையெழுத்து கிடையாது. அதுக்கான ஒரு பட்டாவில் இது வரைக்கும் எட்டாண்டு காலமாக அந்த பட்டாவும் கிடைக்கவில்லை. அதை வாங்கின ஒரு என்ஜிஓக்கள் எங்க கிட்ட இருந்து பணம் வாங்கினவங்க ஒழுங்கான முறையில் எங்களுக்கு பதிவு பண்ணி தரல. இது வரைக்கும் நாங்க இபி பில் கட்டுறோம், எல்லாமே இது பண்றோம், அரசாங்கத்துக்காக பண்றோம். நாங்க இது வரைக்கும் எங்களுக்கு சொந்தமான ஒரு பட்டா கிடையாது. tsunami மறுவாழ்வு வந்து எங்களுக்கு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வா தான் இருக்குது.
காலந்தோறும் மீன்பிடி குறைந்து வருவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மீன்பிடி குறைச்சலுக்கும் tsunami க்கும் நிச்சயமாக சம்பந்தம் இருக்கிறது என்று இந்த மீனவ கிராமங்களின் பாமர மக்கள் இன்னமும் உறுதியாக நம்புகிறார்கள்.
tsunami வருவதற்கு முன்னாடி எங்களுக்கு வந்து நாக்கா அதிகமான மீன் கிடைச்சது. கடலுக்கு போனாலுமே பசி இல்லாத அன்றாட வாழ்க்கை வாழ்ந்தோம். ஆனா நாக்கா நிறைய மீனுன்னா எந்த மாதிரி மீன் எப்படின்னா நாலு கூடன்றது பத்து கூட இருபது கூட அளவுக்கு அதிகமான மீன் எல்லாருமே வாங்கிட்டு போவாங்க. வியாபாரிங்க வாங்கிட்டு போன மிச்சம் மீதி கருவாடு போடுவாங்க, காய வைப்பாங்க, கசா இருக்குன்றது இந்த தீவனத்துங்கள்லாம் நாக்கா காய வச்சு எல்லாம் பண்ணுவோம். ஆனா இன்னைக்கு இன்னைக்கு ஒரு வாழ்க்கையில எங்களுக்கு வந்து ஒரு கூட மீன் பாக்குறது கூட ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அப்போ வந்து பத்து ரூபாய் கிடைச்சாலும் அவங்க வந்து அது நூறு ரூபாவா தெரிஞ்சுது. விலைவாசி கம்மியா இருந்துச்சு, அன்னைக்கு அளவு சாப்பிட்டாங்க, தெரியல அவங்க வந்து. இப்ப விலைவாசி ஏறிடுச்சு. மீ அது எதனால காரணமாக மீன் வளர்ச்சி இல்லை என்ற காரணத்தினால எங்களுக்கு அந்த மாதிரி விலைவாசி ஏறிடுச்சு. அதே மீன் பிடிச்சி அந்த வருமானம் வந்திருந்தா எங்களுக்கு தெரியாது. அன்னைக்கு படுற மீன் இன்னைக்கு பட்டா எங்களுக்கு கஷ்டம் தெரியாது. அந்த மீன் படாததுனாலதான் இன்னைக்கு இந்த மாதிரி இது. ஆக மொத்தம் அது வந்த காரணம் என்ன கேட்டா tsunami வந்ததுனாலதான் இந்த பிரச்சனையே எங்களுக்கு.
கிழக்கு கடற்கரை சாலையின் மீனவ கிராமங்களில் பள்ளிப்படிப்பை பாதியிலே விட்டு மீன்பிடி தொழிலுக்கு செல்லும் குழந்தைகள்தான் ஏராளம். அவர்களுக்கு உயர்கல்வி வாய்ப்பு என்பது இல்லாததும் அதற்கு முக்கியமான ஒரு காரணம். இதனை உணர்ந்த தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் நெம்மேலி மீனவ கிராமத்தில் அரசினர் கலை அறிவியல் கல்லூரி ஒன்றை நிறுவியது. சென்னை பல்கலைக்கழகத்தின் உறுப்பு கல்லூரியாக நிறுவப்பட்ட இந்த கல்லூரி அந்த மக்களுடைய வாழ்வில் ஒரு பொருளாதார மாற்றம் வருவதற்கான ஒரு முன்னறிவிப்பாக இருக்கிறது. இந்த கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் பேரிடர் மேலாண்மையையும் இயற்கை சீற்றங்களை எதிர்கொள்வதற்கான பயிற்சியையும் தங்கள் பாடங்களுடனே சேர்த்து படிக்கிறார்கள்.
இந்த சரௌண்டிங்ல இருக்கிற, அதாவது ஏன் இந்த சரௌண்டிங்னா இப்போ இந்த சரௌண்டிங் ஒப்பிடும்போது கடல் கடல் வந்து பக்கத்துல இருக்கிறதால கடல் கடல் சைட்ல இருக்கிற வில்லேஜஸ் வந்து இங்க நிறைய இருக்கு. இதுவே வந்து நெம்மேலி பஞ்சாயத்துல வந்து ஏழு வில்லேஜஸ் இருக்கு. இதுல வந்து மோஸ்ட்லி கடல் சைட்ல இருந்து வரதுல tsunami, அப்புறம் சூறாவளி, புயல் போன்ற நிறைய பாதிப்புகள் வந்து இந்த மக்களுக்கு வருது. அதனால நாங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இந்த நெம்மேலி பஞ்சாயத்துல இருக்கிற ஏழு வில்லேஜுக்கும் இந்த மாதிரி ஒரு சார்ட்டை வந்து நாங்க ப்ரிப்பேர் பண்ணோம். இந்த மாதிரி சார்ட்ல எப்படின்னா அந்த ஊருக்கு போய் அந்த ஊர்ல சர்வே எடுத்து அங்க இருக்கவங்க கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டயும் இன்டராக்ட் பண்ணி அந்த ஊரோட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் எடுத்து இந்த மாதிரி ஒரு சார்ட்டை நாங்க ப்ரிப்பேர் பண்ணோம். இந்த ஊரோட நேம் வந்து நியூக்கல்பாக்கம். இந்த ஊர்ல மொத்தம் அறுநூத்தி எண்பத்தி எட்டு பேர் இருக்காங்க. அதுல வந்து ஆண்கள் வந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பேரும் பெண்கள் முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு பேரும் இருக்காங்க. இந்த ஊர்ல வந்து மொத்தம் வந்து எட்டு தெரு இருக்குது. ஒவ்வொரு தெருவுலயும் வந்து இருபத்தி நாலு வீடுகள் இருக்கு. இப்போ பார்க்கும்போது இந்த இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எல்லாம் நான் கொடுத்திருப்பேன். இந்த ப்ளூ கலர்லாம் வந்து நார்மலான வீடு, அதாவது அவங்க சப்போஸ் ஏதோ tsunami வந்துட்டாலோ அவங்களால தப்பிக்க முடிஞ்சிரும். பட் இங்க வந்து ரெட் அண்ட் ரெட் எல்லாம் வந்து சில்ட்ரன்ஸ். இந்த ஊர்ல மொத்தம் எழுபத்தி எட்டு குழந்தைகள் இருக்காங்க, ஆறு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைகள். அதுக்கப்புறம் மூணு மூணு ஹேண்டிகேப் இருக்காங்க. வயசானவங்கன்னு பார்த்தா பத்தொன்பது பேர் இருக்காங்க. வயசானவங்க மீன்ஸ் அவங்கள வந்து நம்மளோட உதவியால தான் காப்பாற்ற முடியும், மத்தவங்களோட உதவி அவங்களுக்கு கண்டிப்பா தேவைப்படும்ன்றதால அதை எடுத்திருக்கோம். இப்போ இந்த ஊர்ல வந்து tsunami வந்தது இந்த அளவுக்கு வந்துருச்சு. அப்பவே ஃபுல்லா ஊர் ஃபுல்லா இதுவாயிடுச்சு, இந்த அளவுக்கு வந்துருச்சு. ஆனா அப்ப வந்து எந்த ஒரு உயிரிழப்பும் இல்ல. பட் நிறைய திங்ஸ் எல்லாம் வந்து அஃபெக்ட் ஆயிடுச்சு. பட் இப்போ இந்த மாதிரி ஏதாச்சும் tsunami வந்துச்சுன்னா அதுக்கான அதை வரதுக்கு முன்னாடியே இவங்களை காப்பாற்ற முடியும்ன்றதுக்கு இந்த சப்ஜெக்ட் மூலியமா நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இப்போ நாங்க வந்து வயசானவங்க யாருன்னு தெரிஞ்சிருச்சு, ஆறு வயசுக்கு கீழே இருக்கவங்க யாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அவங்களை எப்படியெல்லாம் நான் சேவ் பண்றது. இந்த ஊரோட ஒரு இது என்னன்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு, அந்த ஒரு வழியில தான் எல்லாரையுமே சேவ் பண்ணும். சோ எங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்துடுச்சுன்னா, சுனாமியா ஏதாச்சும் வருதுன்னு இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் இந்த சில்ட்ரன்ஸ், அப்புறம் வயசானவங்க, ஹேண்டிகேப்ஸ் இவங்கள சேவ் பண்ணிடுவோம். இப்போ நாங்க செஞ்ச இந்த செயல் திட்டம் எதுக்குன்னா, சப்போஸ் இது இப்போ இந்த மாதிரி ஏழு ஊருக்கு பண்ணிருக்கோம்னு சொன்னால ஒவ்வொரு ஊரோட முகப்புலயும் வந்து இந்த மாதிரி ஒரு இந்த சார்ட்டை வச்சிருவோம். சப்போஸ் மத்தவங்க வெளி ஊர்ல இருந்து வரவங்க கூட பார்த்தா கூட இந்த ஊருக்கு ப்ராப்ளம் வந்தா இது நம்ம ஹெல்ப் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு இது வந்து நாங்க செயல் திட்டத்தை இங்க கொண்டு வந்தோம்.
நவீன தொழில்நுட்பம் எப்படி மீனவர்களின் பாதுகாப்புக்கு உதவியாக இருக்க முடியும் என்பதை பற்றி சொல்கிறார் இந்த கல்லூரியில் படிக்கும் சசிகுமார்.
முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது என்னன்னா, இந்த இந்த கிராமத்துல இருந்து மீன் பிடிக்கிற போறவங்கன்னா ஒரு ஒரு மனிதரோட கை கைவிரல் ரேகையான அதை வச்சு பதிச்சுட்டு போறாங்க. அது திரும்பி வரும்போது அது ஆறு நாட்கள் கழித்த பிறகு அவர்கள் அவர்கள் திரும்பவும் அந்த ரேகையை அதில் பதிவு செய்கிறார்கள். அது அப்படி பதிவு செய்யவில்லை என்றால் அவர்களுக்கு அந்த மெசேஜ் ஆன தகவலானது காஞ்சிபுரம் வட்டாட்சியர் அல்லது போலீஸ் கமிஷனரிடம் சென்றுவிடும். அந்த மெசேஜ் வந்து நம்ம நம்மளுக்கு பிரதமருக்கோ அவருக்கு போய் சேரலாம். அப்படி பண்றதுனால ஒரு பர்சனோட ஃபுல் இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு கிடைச்சிடுது. அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு ஜிபிஎஸ் ட்ராக்கை நாங்க இன்சர்ட் பண்றோம். அது அவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பர்டிகுலர் பிளேஸை நாங்க ஈஸியா ஐடென்டிஃபை பண்ண முடியுது.
சென்னை பல்கலைக்கழகத்தால் நிறுவப்பட்ட இந்த உறுப்பு கல்லூரி எப்படி தங்களுடைய பொருளாதார வாழ்வை மாற்றுகிறது என்பது பற்றி சொல்கிறார் நெம்மேலி பஞ்சாயத்து தலைவர் நாகப்பன்.
இந்த சென்னை பல்கலைக்கழகம் வந்ததனால் இந்த சுத்து வட்டா சுத்து வட்டாரத்தில் உள்ள அனைத்து கிராம கிராமத்தில் உள்ள மாணவர்களும் படிப்பதற்கு வழிவகை செய்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நிம்மேலி பஞ்சாயத்தில் உள்ள அனைத்து கிராம மாணவர்களும் மீனவர்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அதிகமாக இருப்பதால் அவர்களுக்கு படிப்பதற்கு கூட வசதி இல்லாமல் படிப்பினை பாதியில் விட்டுவிடுவது வழக்கமாக தொடர்ந்து இருந்தது. ஆனால் இந்த சென்னை பல்கலைக்கழகம் வந்ததனால் அவர்கள் படிப்பதற்கு சிறந்த வழிகாட்டியாக விளங்கிக் கொண்டிருக்கிறது.
பேரிடர் மேலாண்மையில் டெல்லிக்கு சென்று சிறப்பு பயிற்சி பெற்று திரும்பிய மீனவர் சிவமணி தாங்கள் பேரிடரை சமாளிப்பதற்கு குழு ஏற்படுத்தியது பற்றி சொல்கிறார்.
tsunami வந்தால் எப்படி ஜனங்களை காப்பாற்றுறதுக்கு அந்த எந்த மாதிரி பாதைகளை செட் பண்ணலாம், அதுக்கெல்லாம் வந்து tsunami போர்டு மாதிரி ஒன்று வச்சிருக்கோம். tsunami காலத்தில் அவசர வழின்னு சொல்லிட்டு ஒன்று ஏற்பாடு இந்த கல்லூரி மூலியமா வச்சிருக்காங்க. இப்போ வந்து இந்த பஞ்சாயத்து மூலியமா ஒருங்கிணைப்பு குழு மாதிரி ஒரு இது பண்ணி அதன் மூலியமா ஒரு குழுவா நாங்க செயல்படுறோம். குழுன்றது ஒரு ஒரு வில்லேஜுக்கு ரெண்டு உறுப்பினர் மாதிரி எடுத்திருக்கோம். அதை செயல்படுறவங்களா முக்கியமா ஆக்டிங்ஸ் இருக்கவங்களா பார்த்து எடுத்திருந்து அவங்க எல்லாரும் ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு அதை செட் பண்ணி இதை எப்படி செய்யலாம், எப்படி போகலாம் அப்படின்றத வந்து டிஸ்கஸ் பண்ணி நடக்குது.
சென்னை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரும் பேரிடர் மேலாண்மை நிபுணருமான ஆர் ஆர் கிருஷ்ணமூர்த்தி இன்னும் ஒரு tsunami யை தமிழ்நாடு தாங்குமா என்பதற்கு விடையளிக்கிறார்.
பேரிடர் அப்படின்றது இரண்டாயிரத்தி நாலு tsunami பேரிடர் என்பது வந்து ஒரு மறக்க முடியாத, யாருமே வந்து அதை எதிர்கொள்ள முடியாத ஒரு பேரிடர். பல விதத்திலையும் பல ஆயிரக்கணக்கான மக்களை பாதித்து பல லட்சக்கணக்கான மக்களுடைய குடியிருப்புகள் இதையெல்லாம் பாதித்த ஒரு மோசமான ஒரு அனுபவமாக இருந்தாலும் அதில் கிடைத்த பாடம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா, இரு வரும் காலங்களில் இந்த மாதிரியான பேரிடரை வந்து நம்மளால் மக்களால் சமாளிக்க முடியும், அரசால் எதிர்கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு ஒரு நமக்கு ஒரு தன்னம்பிக்கை வளர்த்திருக்குன்னு சொல்லலாம். என்னதான் பேரிடர் வந்தாலும் பொருள் சேதம், உயிர் சேதம், அது எப்படி மக்கள் அதை எதிர்கொள்ளக்கூடியது, அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய தன்மை, ஆங்கிலத்துல வந்து ரெசிலியன்ஸ் அப்படிம்பாங்க, டிசாஸ்டர் ரெசிலியன்ஸ், அந்த தன்மையை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்றதான் முக்கியமான ஒரு ஒரு சவாலாக இருந்தது. சரி, ஒவ்வொரு கிராமத்திலேயும் என்ன மாதிரியான பேரிடர் வந்தால் அபாயம் வரக்கூடிய அளவுக்கு என்னென்ன மாதிரியான சூழ்நிலைகள் உள்ளது, தற்காப்பு வழிமுறைகள் இருக்கா, பாதுகாப்பு வழிமுறைகள்லாம் இருக்கா, இல்லைன்னா அதை எப்படி பண்ணணும், ஒரு தற்காப்பான பாதுகாப்பான இடம் அந்த சமயத்துல ஒண்ணு, அந்த சமயத்துல வேண்டிய எமர்ஜென்சி சர்வீசஸ், மெடிக்கல் சர்வீசஸ் இதெல்லாம் எப்படி இருக்கு, எந்தெந்த மாதிரியான நிறுவனங்களை வந்து அணுகணும் உடனே இந்த மாதிரியான பேர பேரிடர் சமயத்துல. சோ இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு பண்ணும்போது கண்டிப்பாக பொதுமக்களுக்கு அங்க ஏற்படுகிறக்கூடிய ஒரு சூழ்நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளால் இந்த மாதிரியான பேரிடரை தாங்கிக் கொள்ள முடியும். இப்போ இந்த பிச்சாவரம் போன்ற பகுதியில வந்து பாத்தீங்கன்னா இந்த அலையாத்தி காடுகள், ஆங்கிலத்துல வந்து மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்கிறதுனால அதுக்கு பின்பக்கம் உள்ள சில கிராமங்கள்லாம் பாதிப்பிலிருந்து தப்பிச்சது அப்படின்றது வந்து அறிவியல் பூர்வமாக கண்டுபிடிச்சது, கண்கூடாக மக்கள் அதை கண்டறிந்திருக்காங்க, அதுல எதுவும் மறுக்கவே முடியாது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கடற்கரையினுடைய பகுதியில எந்தெந்த இடத்துல வந்து இந்த மாதிரியான அந்த அலையாத்தி காடுகள், அலையாத்தினாவே வந்து அலை அப்படின்னாவே வேவ்ஸ் தான், அந்த கடலினுடைய அலை பத்தி தான் அதை சொல்றாங்க. அதனாலதான் அது தமிழ்ல வந்து அலையாத்தி காடுகள் அப்படின்றத மாதிரி அதுக்கு பேர் வந்திருக்குனாங்க. சோ கண்டிப்பா அதெல்லாம் எப்படி பாதுகாக்கப்பட விடணும், அது வந்து எந்தெந்த இடங்கள்ல வந்து அலையாத்தி காடுகளை வந்து நம்ம உரு உருவாக்க முடியும். சோ அது வந்து ஒரு முக்கியமான ஒரு என்னது. அடுத்து வந்து கடற்கரை பகுதி தான். tsunami அப்படின்னாவே பாதிப்பு ஆக போறது கடற்கரை பகுதி தான். கடற்கரை பகுதியில வந்து எங்கெங்கெல்லாம் வந்து இந்த இயற்கையாக உள்ள இந்த மணல் திட்டுக்கள், சாண்ட் டியூன்ஸ், இதெல்லாம் எப்படி பாதுகாக்கணும், அது வந்து குடியிருப்புகள் பகுதியாக மாற்றாமல் வேற கட்டுமான பணிகளுக்கு மாற்றாமல் இந்த மணல் திட்டுக்கள் எப்படி இயற்கையா இருக்கோ அதெல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணாம அதை வந்து எதையுமே மாடிஃபை பண்ணாம அதை எப்படி பாதுகாக்கணும், இதெல்லாம் இயற்கையான வழிமுறைகள். அடுத்து இன்னொரு கருத்து என்ன நிலவுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து நாங்க கூட இந்த பேரிடர் tsunami யினுடைய பாதிப்பை பத்தி விஞ்ஞானபூர்வமா படிக்கும்போது எங்களுக்கு ஜென்ரலா தோணுது என்னன்னு கேட்டீங்கன்னா, நார்த் மெட்ராஸ்ல வட சென்னை பகுதியில வந்து பாத்தீங்கன்னா இந்த கடல் அரிப்புலாம் அதிகமா இருக்கு, அங்க வந்து பாதிப்பு அதிகமாக இருந்திருக்குமோ அப்படின்னு மாதிரி பார்த்தோம். ஆனால் இந்த கடல் வட சென்னை பகுதியில கடல் அரிப்பை தடுப்பதற்காக அமைக்கப்பட்ட சில செயற்கை முறைகள், தடுப்பு முறைகள்லாம் கூட இந்த சுனாமியினுடைய பாதிப்பை வந்து ஓரளவுக்கு குறைச்சிருக்கு அப்படின்றது அறிவியல் பூர்வமா கண்டுபிடிச்சது. அதனால மனிதனுடைய இந்த மாதிரி கடற்கரை அரிப்பு பகுதிக்கு நாம செயற்கையாக பண்ணக்கூடிய சில தற்காப்பு முறைகள் எல்லாம் கூட இந்த மாதிரியான பேரிடர் காலத்துல உதவி இருக்கிறது அப்படின்றது உண்மையான விஷயம். ஒரு காலத்துல வந்து ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னாக வந்து இந்த காடுகள் பகுதியிலெல்லாம் மாற்றி குடியிருப்புகளாகவும் இறால் பண்ணைகளாகவும் மாற்றிய சூழ்நிலை இப்பொழுது மாறி அவையெல்லாம் தேவை அப்படின்றது மக்கள் உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நம்மளால் இதை சாதிக்க முடியும். அதே மாதிரி புவியியல் அமைப்பு முறையில வந்து பாத்தீங்கன்னா இன்னொன்னு கிடைத்த ஒரு முக்கியமான அனுபவம், எல்லாருமே இந்த tsunami வரும்போது பார்த்தாங்க தமிழ்நாடு கடற்கரை பகுதி ஃபுல்லா பாதிப்பாயிருக்கும். அதுலயும் இந்த திருச்செந்தூர் போன்ற சில கடற்கரை பகுதிகள் வந்து இந்த சுனாமினால பாதிக்கப்படலை. ஏன்னா முன்னாடி வந்து இலங்கை வந்து தீவு இருந்து அந்த tsunami அலையை தடுத்ததுனால தமிழக கடற்கரையோட சில பகுதிகள் எப்பொழுதுமே tsunami வந்து அதை வந்து தாக்கும் அப்படின்ற அபாயமே இல்லாம பகுதிகளுக்கும் இருக்கு அப்படின்றது நம்ம இதுல நம்ம கிடைத்த ஒரு அனுபவம்.
tsunami பேரழிவு நமக்கு பல பாடங்களை விட்டு சென்றிருக்கிறது. இயற்கையின் முன் மனிதர்களின் பலவீனத்தை இது வெளிக்கொண்டு வந்தது. ஒரு பெரும் துயரத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய பேராற்றலையும் இது வெளிக்கொண்டு வந்திருக்கிறது.
அதாவது ஒரு tsunami வந்தே எங்களால தாக்கு பிடிக்க முடியல, மறு tsunami வரக்கூடாதுன்றதை கடவுள்கிட்ட நாங்க வேண்டிக்கிறோம்.